அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை இரவுக்குள் இந்த பொருளை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்தாலே உங்களுக்கு செல்வம் செழிக்கும். எந்த பொருள் நம்ம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி இருப்பதனால ஒரு பஞ்ச பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு டம்ளர்லேயோ தண்ணீர், சுத்தமான தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் துளசி இலை போட்டு நீங்கள் பெருமாள் படத்திற்கிட்ட அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கிட்ட நீங்கள் கட்டாயமாக வைக்க வேண்டும். ஏன்னா வைப்பதுனாலே நமக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து ரொம்ப உகந்த நாள் பெருமாள் வைகுண்ட ஏகாதசி இருப்பதனால். அடுத்து நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை எடுத்துக்கோங்க. அந்த துளசி இலையை ஒரு அகல் விளக்கில் வச்சுருங்க. அந்த பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட பரவாயில்ல. அகல் விளக்கு வைத்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுட்டு, அதற்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று வச்சுட்டு, அதற்கு மேலே கொஞ்சம் மல்லிகை பூ உதிரி பூக்கள் இருக்கா ஒரு 2-3 பூ வந்து அதில் வச்சுருங்க. வைத்துட்டு அந்த அகல் விளக்கை எடுத்து நீங்கள் பெருமாள் படத்திற்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ வச்சுருங்க. வைத்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளும் மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா கல்கண்டு நீங்கள் வைக்கணும். கல்கண்டு வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்கண்டு தீபம் கூட நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கல்கண்டு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் சரி, அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, அதில் ஒரு 6 கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றினாலே போதும். ரொம்ப நல்லது. நமக்கு பண வசதியும் ஏற்படும் மற்றும் நமக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும், வருமானம் உயர ஆரம்பிக்கும். இந்த தீபம் வந்து வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி அன்று இரவுக்குள்ளே நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்து இந்த பொருளை வந்து நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ அல்லது பெருமாள் படத்திற்கு முன்னாடியோ இதை வைத்தீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்தில் எப்போதுமே செல்வம் நிறைவாக இருக்கும். இந்த நாளில் துளசி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த நாள் வந்து முடிந்தது அப்படின்னா கோமியம் வாங்கி வீட்டில் தெளித்து விடுங்க, ரொம்ப நல்லது. கோமியம் தெளிக்க தெளிக்க நம்ம இல்லம் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரித்து கொடுக்கும். லக்ஷ்மியை நம்ம இல்லத்தில் வந்து நிலைத்து இருக்க வைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு லக்ஷ்மியும் சரி பெருமாளும் சரி நம்ம இல்லத்தில் கட்டாயமாக இருப்பாங்க. எழுந்தருளி செய்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்கள் வழிபாடு செய்யும் போது அவங்கள வந்து நம்ம நிலைத்து நம்ம வீட்டிலே இருக்க வைக்கணும் அப்படின்னா கோமியம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை தெளித்து விட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் சிறப்பாக உங்களுக்கு வந்து அமையும். ஏன்னா கோமியம் எதற்காக நம்ம தெளிக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஏதாவது கெட்ட சக்தி இருந்தாலும் அதை வெளியேற்றுவதற்காகவும் எந்த துர்தேவதைகளும் நிலத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோமியம் தெளிப்பது. மற்றும் லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் நிலைத்து வைப்பதற்காக இந்த கோமியம் தெளிப்பது ரொம்ப நல்லது. கிடைத்தவரை நீங்கள் இதை செய்து பாருங்கள். இப்போ எனக்கு வந்து இந்த கோமியம்லாம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு செம்பு தண்ணீர் பிடிச்சி அதில் பன்னீர், ஜவ்வாது பொடி, ஏலக்காய் பொடி, கொஞ்சம் துளசி இலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு போட்டு ஜவ்வாது பொடி நீங்கள் கட்டாயமாக சேர்க்க வேண்டும். அப்படி சேர்ப்பது ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்தாலே உங்கள் இல்லம் வந்து நல்ல மணமாக இருக்கும். கோமியம் கிடைக்காதவர்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் கட்டாயமாக கோமியம் தெளிப்பது தான் ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக ரொம்ப முக்கியம், நம்ம வந்து பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் துளசியிலே இந்த நாள் வச்சுருங்க, போதும். துளசியில் வைத்தாலே போதும், செல்வம் செழிக்க ஆரம்பிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி வளருங்க. துளசி வளர்ப்பதே ரொம்ப நல்லது. நம்ம இல்லத்தில் வந்து எந்த கெட்ட சக்தி வரவிடாமல் துளசியை பார்த்து கொள்ளும்.
துளசி வந்து நீங்கள் துளசி பூஜை நான் பண்ணது இல்லை அப்படி இருந்தால் கூட நீங்கள் துளசி செடி தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். அந்த துளசி செடி நமக்கு நிறைய மருத்துவ குணங்களும் கொடுக்குது. அது ரொம்ப நல்லது. அதனால் துளசி நீங்கள் வளர்த்தாலே போதும், உங்களுக்கு லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாள் என்று சொல்ல வேண்டிய நாமங்கள் வந்து ஓம் நமோ நாராயணாய, ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.